வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. இந்த ஆப்டிடியூடுக்கும் ரீசனிங்க்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நூற்றி எழுபத்தி ஆறு நாட்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கேள்விகள். இந்த ரெண்டாயிரம் கேள்விகள் எங்கிருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டால் இந்த சிலபஸ் வைஸாக புது book, previous year question, R S Agarwal புக்கில் இருந்து தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி இந்த ஸ்டடி பிளானை பற்றி உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருந்தேன். இதில் இப்போ நம்ம குரூப் டூ, ஏன்னா முதல் குரூப் டூ வருது, நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் வரத்தால ரெண்டுத்தையும் நம்ம ஒரு சேர கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சில மாற்றங்கள் செஞ்சுருக்கேன். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த நம்மளுடைய ஸ்டடி பிளானை வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். பட் இது என்ன மாதிரி நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்றதையும் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம ஒரு நோட்ஸ் சொல்லியிருந்தோம். ஸோ பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான இங்கே பாருங்கள், அழகாக டைப் பண்ணி நமக்கு ஒரு நோட்ஸ் கிடச்சாச்சு. சரிங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் உங்கள் நீங்கள் பேமெண்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் உங்கள் வீட்டு தேடி வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், நான் மே சும்மா காமிக்கிறேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக, சரிங்களா, ரூல்லாம் வந்து எழுதியே கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறனோ, நான் என்ன Shortcut சொல்கிறேனோ அந்த Shortcut எல்லாத்தையும் உங்களுக்கு ப்ராப்பராக எழுதி கொடுத்துட்டேங்க. இப்போ இந்த கணக்குன்னு எடுத்துக்கிட்டா நாலு பகடையா, அதில் ஏன் நான் இந்த ரெண்டு பகடை எடுக்கிறேன் அப்படின்ற இந்த டெஃபினிஷனோட எப்படி கிளாக் வைஸ் எடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றத எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பாருங்கள், தெளிவாக ஒரு படம் போட்டு, நீங்கள் ஆர்எஸ் அகர்வால் புக்கில் கூட இவ்வளோ தெளிவாக இருக்காது. ஸோ இந்த கணக்கு கேட்குறாங்களா, இதில் ஏன் இதெல்லாம் வராதுங்க பாருங்கள். ஒரே ஒரு கணக்கு ஒரு பக்கத்துக்கு டெஃபினேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு பக்கத்துக்கு புரியாதெல்லாம் இல்லை, புரியும். அந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். தெளிவாக உங்களுக்கு புரியணும். ஸோ வேற எந்த சோர்ஸும் பார்க்கக்கூடாது, பகடையா இவ்வளோதான்பா அப்படின்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம மெட்டீரியலும் ரெடி பண்ணியிருக்கோம். சரி, நான் இதை பற்றி தனியாக சொல்கிற முதல்ல நம்ம ஸ்டடி பிளானாக போயிடுவோம் வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அன்னிலிருந்து நம்ம ஸ்டடி பிளானை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அன்னிலிருந்து பத்து நாட்களுக்கு ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கிட்டத்தட்ட இதில் ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட கேள்விகள், அதுவும் புது book, previous year question, R S Agarwal book. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்குது, இந்த மாடலில் தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம நூறு கொஷின் முடிச்சிட்டோம், முடிச்சு கொடுத்துட்டோம். ஸோ இது இந்த இந்த கிளாஸ்லாம் நான் பார்க்கவே இல்லை சார் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி பிளான் அப்படின்னே கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸ்டடி பிளான் சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ இன்னென்ன டேட்டுக்கு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும், அதற்கான வீடியோவும் அங்கே இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், ப்ராப்பராக உங்களுக்கே புரியும். சரியா? ரைட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தா அதுக்கப்புறம் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னையிலேருந்து ஒரு நாலு நாளைக்கு பகடை. பகடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் டைஸ் இங்கிலீஷில் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது ரீசனிங்கில் பத்து கேள்வி கேட்க போகிறாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆப்டிடியூடு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேள்வி, ரீசனிங்கில் பத்து கேள்வி. ஸோ ஒரு ஆப்டிடியூடு டாபிக், ஒரு ரீசனிங் டாபிக், இந்த மாதிரி மாறி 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 உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து விகிதமற்ற விகிதாச்சாரம், இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொஃபஷனல் இருக்கு பாருங்க, ப்ரொஃபஷன்னு இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைஸ். ஸோ ஓகேவா? ஸோ அப்போ முதல் பதினாலு நாளில் நம்ம விகிதமற்ற விகிதாச்சாரத்தையும் பகடையும் முடிக்க போகிறோம். பகடையில் கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? அதே மாதிரி விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போது இந்த பதினாலு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ ஒரு நாளைக்கு மினிமம் பத்து, நான் இதுக்கு தான் அப்ராக்சிமேட்லி போட்டிருப்பேன், மினிமம் பத்து கேள்வி இருக்கும், மேக்ஸிமம் பதினஞ்சு கேள்வி கூட போகும். நான் ரெண்டு வீடியோ கூட பிரித்து கொடுப்பேன். சரிங்களா? ஆனால் ஒரு நாளைக்கு பத்து கொஸ்டின் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ இந்த ரெண்டு தலைப்பு முடிஞ்சிச்சா, பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட்டுங்க. இன்னும் ஃபுல் டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகடையும் விகிதமற்ற விகிதாச்சாரம். ஸோ இந்த பதினாலு நாள் நீங்கள் ஸ்டடி பண்ணீங்க இல்லையா, அதில் ஒரு இருபத்தஞ்சு கேள்வி இன்க்ளூடாக previous year question, R S Agarwal book, out source book, plus வந்து மேக்ஸ் நம்ம ஸ்கூல் புக்கு, இதில் இருக்கிற கணக்கை தான் உங்களுக்கு வந்து இந்த இருபத்தஞ்சு கேள்வியாக இருக்கும். இதுக்கும் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவேன். சரியா? ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிலிருந்து விழுக்காடு ஸ்டார்ட் ஆகிடும். இந்த விழுக்காடுன்றது சதவீதம், லாப நட்டம் எல்லாமே சேர்ந்துருக்கும். இதில் ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், பத்து நாளைக்கு எடுத்து வந்திருக்கேன். ஸோ பத்து நாளைக்கு அப்புறம் சராசரி, சராசரிக்கு நாலு நாள் ஒதுக்கியிருக்கேன். இந்த சராசரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் கூட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, நம்ம புக்லேயும் இருக்குது. ஸோ இப்போ சதவீதத்தையும் சராசரியும் முடிச்சிட்டுமே ஒரு ஃபுல் டெஸ்ட். இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும், இருபத்தஞ்சு கேள்வி, அதுவும் இந்த ரெண்டு தலைப்பில். அதுக்கப்புறம் எல்சிஎம், எல்சிஎம் பாதிலேயே நமக்கு வந்து நியூ இயர் வந்துருச்சு. ஸோ நியூ இயர் விஷஸும் கொடுத்தாச்சு. ஸோ இதே மாதிரி இங்கே பாருங்கள், அழகாக உங்களுக்கு ஸ்டடி பிளான் போட்டு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். இதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்க சாமி, அப்புறம் மேக்ஸில் தாண்டி அப்புறம் பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸை பற்றி பார்ப்போம். அவுட் சோர்ஸ் மீன் வேற ஏதாவது சேனல் பார்க்கலாமா, வேற ஏதாவது புக்கு பார்க்கலாமா? ஏன்னா இதுவே டைம் இருக்காது. ஃபுல்லாக பாருங்க பாருங்க சிம்பிளிஃபிகேஷனுக்கே பதினஞ்சு நாள் ஒதுக்கியிருக்கேன். ஏன்னா சிம்பிளிஃபிகேஷனில் ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி கேட்பாங்க, ஆனாலும் அதில் பல பலன்னு இருக்கும், புக்கில் இருக்காது. ஸோ அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்தே நல்ல டெப்த்தாக எடுக்கணும்னு தான் இதுக்கு பதினஞ்சு நாள் ஒதுக்கியிருக்கேன். ஸோ தர்க்க காரணவியல், புதிர்கள், இப்படி வந்து பாருங்க, தனி வெட்டி. ஸோ இந்த மாதிரி இங்கே பாருங்க, நூற்றி முப்பத்தி நாலாவது நாளா. ஸோ ஃபைனல் டேட்டுக்கு வந்துடுறேன், ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, நூற்றி எழுபத்தி ஆறாவது நாள், அதாவது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு முடிஞ்சிடுதுங்க இந்த கோர்ஸ். ஆக்சுவலி எப்போ முடியுதுன்னா எழுபத்தி மூணாவது நாள் இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கே நமக்கு ஒரு டெஸ்ட் வச்சு இந்த கோர்ஸை முடிச்சிட்டோம் அஞ்சாம் மாதம் ஃபைனலாக. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு மூணு ஃபுல் டெஸ்ட் வச்சுருக்கேன். இந்த மூணு ஃபுல் டெஸ்ட்டில் பா நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா கோர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இது குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் மேபி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணோம், நிறைய இன்னும் கொஞ்சம் தலைப்பெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு ஐநூறு கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணலாம்னு நமக்கு டைம் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட இது அஞ்சாம் மாதம் எண்டு வரைக்கும் கொண்டு போயிட்டுனா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் மாதம் தான் நோட்டிஃபிகேஷனே வர, இது குரூப் டூக்கு சொல்கிறேன் எட்டாம் மாதம், குரூப் ஃபோருக்கு பத்தாம் மாதம் கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வர டேட். அப்போ அப்படின்னும் போது நமக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு ஒன்று அதுக்கப்புறம் ரிவிஷன் பார்த்துக்கலாம், இல்லை இன்னும் ஒரு முப்பது நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இதெல்லாம் இப்படி நம்ம இது பாருங்க, இப்போ நான் பகடை முடிச்சுட்டு நான் ஃபோர் டேஸு ஃபோர் டேஸ் முடிச்சுட்டுமே இது ஒரு புக்காக மாற்றி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன் புக்காக நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இந்த புக்கை நீங்கள் பார்க்கும்போது இதில் ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்கு, இதெல்லாம் இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது இந்த மாடல்லாம். இப்போ அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மற்ற கொஸ்டின்லாம் அனலைஸ் பண்ணும் போது இல்லை பகடையிலே இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும், இல்லை ரீசனிங்கில் இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னா அப்போ நம்ம ஒரு முப்பது நாளோ அல்லது அறுபது நாளோ ஒரு பிளான் போட்டுக்கலாம் ஸ்பெஷலாக. சரிங்களா? புரியுதுங்களா? ஆக மொத்தம் இப்போ சிலபஸ் இவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சிலபஸை ஃபினிஷ் பண்ண நூற்றி எழுபத்தி ஆறு நாள் பிளான் போட்டிருக்கேன். ஓகேவா? நான் இது ஆல்ரெடி இதை பற்றி தெளிவாக சொல்லிட்டேன். பட் இப்போ ஆனுவல் பிளானர் வந்து குரூப் டூ முதல்லையும் குரூப் ஃபோர் பின்னாடியும் அதுக்கு பின்னாடி வந்ததால் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நான் Telegram குரூப்லேயும் இந்த பிடிஎஃப் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுக்கான பிடிஎஃப் கொடுக்குறேன், பிடிஎஃப்னு இருக்கும், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளியராக புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ இதில் இங்கே பாருங்க, இந்த டேட் பிரகாரம் நான் முடிச்சிடுவேன், அதை மட்டும் நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு நோட்ஸு கொடுத்துருந்தோம் ஆல்ரெடி. இந்த நோட்ஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன், இது நான் தனியாக வீடியோ போட்டோமா, இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? உங்களால் எழுத முடியல, ஸோ எனக்கு நோட்ஸாக ஒரு ப்ராப்பராக இப்போ பகடையா இந்த நோட்ஸ் படித்தா போதும், இதை தாண்டி வேறு எதுவும் வராது. ஸோ அப்படின்ற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இதை பற்றி நான் தனியாக வீடியோ சொல்கிறேன். ஏன்னா இப்போ விகிதாச்சாரமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணவங்களுக்கு கூடிய சீக்கிரம் புதன்கிழமையே உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். மேபி நாளைக்கு ரிலீஸ், திங்கக்கிழமை ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம், இல்லைனா செவ்வாய்க்கிழமை நல்ல நாள் இல்லை, ஸோ புதன்கிழமைலேருந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு நோட்ஸும் ரெடி ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் சதவீதமாக நாங்கள் ரெடி பண்ணிவிடுவோம் ஒன் பை ஒன்னா. சரிங்களா? ஸோ நான் இது தனியாக சொல்கிறேன், ஏன்னா தனியாக சொன்னதான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் இந்த நோட்ஸில் என்னென்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? சரி, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஏதாவது இதில் மாடிஃபை பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள். மறுபடியும் சொல்லிட்டு இதுக்கு பேமெண்ட்லாம் கிடையாது. எதுக்கையா நம்ம கிளாஸஸ், ஆன்லைன் டெஸ்ட்டு, இப்போ நான் இதை கோர்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு எந்த பேமெண்ட்டும் கிடையாது. மேபி என்னால் இப்போ இதை பாருங்க, இந்த விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் நூற்றி பத்து கொஸ்டின் நடத்த போகிறேன். ஸோ பகடையில் ஒரு நாற்பத்தெட்டு கொஸ்டின் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க, நாற்பத்தெட்டு கொஸ்டின் நடத்த போகிறேன். சப்போஸ் எனக்கு வந்து இந்த நீங்கள் கொடுக்குற கிளாஸ் வந்து நான் என்னால் வந்து ப்ராப்பராக கவனிக்க முடியல, இதுக்கு வந்து நான் அதே மாதிரி நோட் இப்போ நாற்பத்தெட்டு கொஸ்டின் இது பாருங்களேன். இப்போ இந்த நாற்பத்தெட்டு கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு கொஸ்டின் எடுக்கிறேன். இந்த கொஸ்டினுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன், இதை எழுதணும். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு பக்கம் இருக்குது, கரெக்டாக? ஸோ இப்படி நீங்கள் ஒரு இது இது வந்து என்னால் எழுத முடியல, சரியா, இந்த விளக்கம் எழுத முடியல அப்படின்றவங்க இந்த நோட்ஸாக வாங்கிக்கலாம், சரிங்களா? இது இப்போ பகடை மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ். அதேமாரி விகிதமற்ற விகிதாச்சாரம் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ ஆக மொத்தம் டூ ஹண்ட்ரட் ருபீஸு. ஒரு போ கொரியர் சார்ஜ் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தம்பது ரூபா. ஸோ இரநூத்தம்பது ரூபா இது ஒர்த்தான்னு கேட்டால் பக்கா ஒர்த்து. நீங்களே பாருங்கள், இதில் இதில் இந்த அளவுக்கு தெளிவாக நாங்கள் கொடுத்துருக்கோம், சரிங்களா? நீங்கள் வாங்கிட்டு போகிற சொல்லிங்க, ஓகே செம, இதுக்கு வந்து நம்ம இரநூறுபா கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து லாபம்லாம் கிடையாது. நீங்களே பாருங்கள், இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணோம், சரிங்களா? இந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இதை செஞ்சு உங்களுக்கு பேமெண்ட் தரணும். பின்னாடி இந்த மாதிரி கவர் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இதை கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பத்து மாதம் வச்சிருக்க போகிறீங்க, பத்து மாதத்துல இது கீஞ்சிடக்கூடாது. ஸோ அதனால் இவ்வளோ ப்ராப்பராக அழகாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுக்கு தான், ஓகேவா? சரி, நான் வேலை வேலை வேலைன்னு பேசல, இதை பற்றி நான் தனி வீடியோவில் சொல்கிறேன். நான் ஸ்டடி பிளானை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கேன், அதை பற்றி சொல்லலாம் தான் வந்தேன், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.